Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் சுவாரஸ்யமாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய இருபத்தி ஐந்தாம் நாள் கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் மிகவும் சக்தி வாய்ந்த பிரதோஷம் என்று சொல்லப்படுது. இந்த சக்தி வாய்ந்த பிரதோஷத்தை முன்னிட்டு பிரதோஷ வழிபாடு செய்கிறத பற்றியும், பிரதோஷத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவனுக்கு படைக்க வேண்டிய முக்கியமான உணவு பற்றியும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக கண்டிப்பாக அனைவருக்கும் இருக்கும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சுவாரஸ்யமான ஆன்மீக சார்ந்த தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் நாளை நாள் இந்த விஷயங்கள் செய்து சிவனுடைய அருளை பெற்றுக்குங்க. பிரதோஷம் அப்படின்னாவே சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள் செய்யப்படுங்கிறது நமக்கு தெரியும். பிரதோஷத்தில் இன்னொன்று ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, சிவபெருமானுக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்தியம். சிவபெருமானுக்கு நிறைய நெய்வேத்தியங்கள் பிடித்ததாக இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு நெய்வேத்தியம் வந்து சிவனுக்கு ரொம்ப உகந்தது. இப்போ வைகாசி மாதங்கிறதுனால இந்த டைம் இந்த நெய்வேத்தியத்தை படைத்தா சிவனுடைய அருளை பெறலாம் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ சிவனுடைய அருளை பெற என்ன நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக அந்த நெய்வேத்தியம் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அந்த நெய்வேத்தியம் என்னங்கிறத தெரிஞ்சு இதை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைவிதி மாறும். சரி வாங்க, அது என்ன நெய்வேத்தியம் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஆக்சுவலி சிவனுக்கு அபிஷேகம் செய்கிறது ஒரு பக்கம் சிறப்புனா, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி நெய்வேத்தியம் செய்து படைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் சிவனுக்கு பிடித்த நெய்வேத்தியமாக இந்த கிழங்குல பாயாசம் நாளை நாள் செய்யணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எந்த கிழங்குல பாயாசம் செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு இதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது என்ன கிழங்கு, அதில் பாயாசம் செய்தால் என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன பாயாசத்தை நாளை நாள் நீங்கள் செய்யும்போது அது ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். மகா பிரதோஷமான நாளை நாள் என்ன நெய்வேத்தியம் செய்யலாம் என்கின்ற யோசனையே வேண்டாம். சிவனுக்கு பிடித்த சக்கரவள்ளி கிழங்கை வைத்து இப்படி ஒரு பாயாசம் செய்து பாருங்க. இந்த ஒரு பாயாசம் நீங்கள் செய்து சிவனுக்கு படைக்கிறதுனால நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நாளைய மகா பிரதோஷ தினத்தில் பக்தர்கள் மாலை நேரத்தில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டு பழங்கள் மற்றும் எளிமையான இனிப்பு வகைகளை கொண்டு விரதத்தை முடிக்கணும். பெரும்பாலான மக்கள் சிவபெருமானுக்கு பிடித்த சக்கரவள்ளி கிழங்கை வேக வைத்து உண்ணக்கூடிய வழக்கத்தை பின்பற்றுவாங்க. அதன்படி இம்முறை நாளை நாள் சக்கரவள்ளி கிழங்கை வேக வைத்து சாப்பிடுவதற்கு பதிலாக சுவையான பாயாசம் செய்து சிவனுக்கு நெய்வேத்தியம் படைத்து நீங்களும் மற்றவங்களுக்கும் உண்டு கொடுத்து மகிழலாம். பக்குவமாக இந்த சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் செய்வதை தெரிந்துக்குங்க. எப்படி செய்வது என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாகவே சொல்கிறேன். ஸோ எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பாயாசம் செய்து படைத்து கண்டிப்பாக வந்து மகிழ்ச்சியோடு நாளை நாள் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு தலைவிதி மாறும். சரி, இந்த பாயாசம் செய்வதற்கு தேவையான பொருட்களும் இந்த பாயாசம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற வழிமுறைகளும் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள், வழிமுறை ரெண்டையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நமக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத சொல்கிறேன். தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னென்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சக்கரவள்ளி கிழங்கு ரெண்டு, பால் மூணு கப்பு, வெல்லம் அரை கப்பு, நெய் தேவையான அளவு, சாரப்பருப்பு தேவையான அளவு, முந்திரி, பாதாம், திராட்சை இதுவும் தேவையான அளவு. ஸோ இதெல்லாம் தான் நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். இது எல்லாமே வந்து நாம் ரெடியாக வைத்து கொள்ளணும். இப்போ இதை வைத்து எப்படி வந்து சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் செய்யணும் அப்படிங்கிற செய்முறையை சொல்கிறேன். எப்படி சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் செய்யணும் அப்படிங்கிற முறையை தெரிஞ்சுக்குங்க. முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைத்து அரை கப்பு வெல்லம் மற்றும் அரை கப்பு எந்த கப்பில் நீங்கள் வெல்லம் இழந்தீங்களோ அதே கப்பில் தண்ணீர் சேர்த்து மிதமான சூட்டில் பாகு மாதிரி வெல்லத்தை வந்து காய்ச்சணும். வெல்லம் கரைந்து பாகு பதத்திற்கு வந்த உடனே அதை வடிகட்டி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கணும். பின் இரண்டு மீடியம் சைஸ் சக்கரவள்ளி கிழங்க தோல் சீவி அதை துருவி எடுத்து வேக வைத்து கொள்ளணும். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வைத்து சூடானதும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதில் முந்திரி பொடியாக நறுக்கிய பாதாம், பிஸ்தா, உலர் திராட்சை மற்றும் உங்களுக்கு பிடித்த ட்ரை ஃப்ரூட்ஸ்களெல்லாம் சேர்த்து நன்றாக வதக்கி கொள்ளணும். பின்னர் தேவையான அளவு சாரப்பருப்பை எடுத்து சேர்த்து அதில் கருக விடாமல் வதக்கி எடுத்து வைத்து கொள்ளணும். பின்னர் இதெல்லாம் வதக்கினதுக்கு பின்னாடி அதே பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு திருவி வைத்து வேக வைத்த சக்கரவள்ளி கிழங்கை சேர்த்து கொள்ளணும். கிழங்கு நிறம் மாறி பாதி வெந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். அதாவது ஆவியில் வச்சதை விட பாதி வெந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். அப்போ பால் சேர்த்து நாலு நிமிடங்கள் மிதமான சூட்டில் வேக வைக்கணும். பாலில் கிழங்கு நன்றாக வெந்து குழைந்து பால் கட்டியாக வரக்கூடிய வரைக்கும் காத்திருக்கணும். அடுத்ததாக பாயாசத்தில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அளவிற்கு தண்ணீர் சேர்த்து மிதமான தீயில ஒரு நிமிடம் வேக வைங்க. கடைசியாக இதெல்லாம் பண்ணதுக்கு பின்னாடி வெள்ளைப்பாகு ரெடி பண்ணி வைத்திருக்கீங்கள, அதை பாலில் ஊற்றி நன்றாக கலந்து கொள்ளுங்க. பின் ஒரு கொதி வந்தவுடன் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இறுதி கட்டமாக நெய்யில் வறுத்து வைத்த ட்ரை ஃப்ரூட்ஸ்கள் கலவைகளெல்லாம் வந்து அந்த இதில் வந்து போடுங்க. ஸோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிவபெருமானுக்கு நாம் ரெடி பண்ணணும்னு நினைத்த இந்த சுவையான சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் தயாராகிடுச்சு. இதை சிவபெருமானுக்கு படைத்துட்டு சிவபெருமானுடைய பெயரை சொல்லி நீங்களும் மற்றவங்களுக்கும் வந்து கொடுங்க. இதுதாங்க கிழங்கு பாயாசம் செய்யக்கூடிய முறை. இந்த முறையில் பாயாசம் செய்து சிவபெருமானை வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆக்சுவலி சர்வம் சிவமயம் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக வந்து புரிந்து நடந்துக்கணும். அதாவது சர்வமும் சிவமயம் அப்படிங்கிறது சிவபெருமான முழுமுதற் கடவுளாக வழிபடக்கூடிய அனைவருக்குமே தெரிந்த ஒரு மந்திரம். வாழ்வில் துன்பங்கள், துயரங்கள், என்ன பிற கஷ்டங்களை அனுபவிக்காத மனிதர்கள் உலகில் எவருமே இருக்க முடியாது. அதுவும் இக்காலங்களில் உண்மையான இறை நம்பிக்கை நம்ம கடினமான சூழ்நிலைகளிலிருந்து நம்மளை மீட்டெடுக்கும். வாழ்வில் ஏற்படக்கூடிய துயரங்கள் தீர சிவபெருமான பிரதோஷ காலங்களில் வழிபடுவது சிறந்தது. அந்த வகையில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வைகாசி பிரதோஷ தினமான நாளை நாள் சிவனை இந்த கிழங்கு பாயாசம் செய்து வழிபாடு செய்தால் நன்மைகள் உங்களுக்கு பல ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்க. வைகாசி மாத பிரதோஷ தினத்தில் நாளை நாள் இதை தவிர்த்து காலையிலேருந்து என்ன பண்ணணுன்னா அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துடணும். அப்புறம் காலையிலே சிவனை வணங்கி உணவு எதுவும் உண்ணாமல் சிவபெருமானுக்கு விரதம் இருக்கணும். அப்புறம் நாள் ஃபுல்லாக விரதம் இருந்து பிரதோஷ வேளை மாலை நான்கு மணிலேருந்து ஆறு மணி வரையினால நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு செல்லணும். அங்கு சோமசூத்திர பிரதோஷனம் வந்து சிவனை வணங்க வேண்டும். அங்கு கோவிலுக்கு போகும்போதே பாயாசம் செய்து எடுத்துகிட்டு போயிருங்க. பிறகு அங்கு நந்திதேவர் மற்றும் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுங்க. பால், பன்னீர், தேன், தயிர் இந்த மாதிரி அபிஷேக பொருட்களை தானம் செய்யுங்க. மேலும் நந்திதேவருக்கு அருங்கம்புல் மாலையை வந்து சாத்துங்க. வெல்லம் கலந்த அரிசியை நந்தி பகவானுக்கு நெய்வேத்தியமாக வைங்க. இல்லை பாயாசம் மட்டும் வைத்தாலும் போதுமானது. நாளை நாள் இந்த முறையில் வழிபாடு செய்தால் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ முடியும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு ஃபுல்லாக ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை நீங்கள் அனைவரும் பார்த்து பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த தாள்களை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை பிரதோஷத்துடைய சிறப்பையோ பிரதோஷத்தில் பண்ண வேண்டிய இந்த நெய்வேத்தியை பற்றியும் தெரிஞ்சு இதை பண்ணி கண்டிப்பாக பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.